மேஷ ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதை கேட்டா ஆமா நான் நல்லா இருந்தேன்னா நல்லா இல்லைன்னா என்ன, நீ நல்லா இருக்கியான்னு கேட்ட உடனே நாங்க என்ன நல்லாவா இருந்துட போறோம், இல்ல நீ கேட்ட உடனே நாங்க நல்லா இல்லாமலேயே போயிட போறோம் அப்படின்னு ஒரு சிலர் ஒரு சிலர் மட்டும் தப்பா கமெண்ட் பண்ணுவீங்க. அதுக்காக மத்தவங்கள நலம் விசாரிக்காம இருக்க முடியுமாங்க? அது ஒரு புறம் இருக்கட்டும். இது நாள் வரைக்கும் எப்படியோ, ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க வளமாகவும் நலமாகவும் இருக்கணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன். மேஷம் எல்லாருமே அன்பாலையும் பாசத்தாலையும் கட்டி போடக்கூடியவங்க. சொல்லப்போனா மேஷ ராசிக்காரங்க மேக்சிமம் உங்களுக்கு எதிரிகள் வந்துட்டு குறைவாதான் இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் தான் நீங்க அன்பாவும் பாசமாவும் இருக்கிறீங்களே. எதிரிகளை வீழ்த்துறது கூட நீங்க அன்பையும் பாசத்தையும் மட்டுமே பயன்படுத்துவீங்க. சமாதானத்தையும் அமைதியும் விரும்பக்கூடியவங்க. கடினமான காரியங்களை கூட திட்டமிட்டு வெற்றிகரமா செய்து முடிக்கக்கூடிய சக்தியை வந்துட்டு பிறவிலேயே கொண்டவங்க. அதே மாதிரி இவங்களுடைய மனசு வந்து பாத்தீங்கன்னாக்க ரொம்ப உறுதியா இருக்கும். எடுத்த வழியை சரியா முடிப்பாங்க. எடுத்த முடிவிலுமே மாறவே மாட்டாங்க. யாரையுமே சார்ந்து இருக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருப்பாங்க. தான் உழைப்பால மட்டுமே முன்னேறணும்னு நினைக்கிறது தான் மேஷம். இது மட்டும் இல்லைங்க, வெள்ளை மனம் கொண்டவங்க, பிள்ளை குணத்துக்கு சொந்தக்காரங்க. அந்த பாட்டே உங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் தூக்கமே வராது உங்களுக்கு. எல்லாருமே ஈஸியா நம்புவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி அதுல அமைதியை விரும்புவாங்க. உடனே மேஷம் வந்து பாத்தீங்கன்னாக்க, அட ரொம்ப சாஃப்ட்டுப்பா, இதுங்களெல்லாம் வந்துட்டு போராட முடியாதுன்னு மட்டும் தப்பா கணக்கு போட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் வந்து பீஸ்ஃபுல்லா வச்சுக்கணும், நம்மளும் பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அதை மீறி போராடிதான் ஆகணும்னு நல்லா வந்துச்சுன்னா, முருகப்பெருமானை பாத்திருக்கீங்களா? அசுரர்களை வதம் செய்யக்கூடிய போர்க்கடவுள் இல்லையா அவரு? அவருடைய பிள்ளைகள் இவங்க. தலைப்பு பார்த்திருப்பீங்க, மேஷத்தை பகைத்தால் இனி பரலோகம்தான். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மேஷ ராசிக்காரங்க மகா சக்தியாக உருவெடுக்க போறீங்க.
தாய் பராசக்தி.
வேல் வாங்கி இவர் வந்து அசுரர்களை வதம் செஞ்சார். அதே மாதிரிதாங்க நீங்க இந்த முப்பது வருஷத்துக்கு வரக்கூடிய ஒரு சில பயிற்சிகளின் காரணமா மகா சக்தியாக உருவெடுத்து உங்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்துக்க போறீங்க. உங்களை எதிர்க்கிறவங்க எல்லாருக்குமே சிம்ம சொப்பனமாக இவங்களோட எதிர்த்தோம் அப்படிங்கிற மாதிரி தலை தெறிக்க ஓட விட போறீங்க. அது என்ன, ஏது, எப்படி, எதனால அப்படிங்கிறத இப்ப தெளிவா பாக்கலாங்க. இந்த வருஷத்திலேயே எல்லாருக்கும் ரொம்ப எதிர்பார்ப்பை கொடுத்தது எதுங்க? சனி பகவானுடைய பயிற்சி. பொதுவா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் இல்ல அடுத்த வருஷம் தான் சனி பயிற்சி நிகழுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிட்டார். இதனால ஒவ்வொரு ராசிக்காருடைய வாழ்க்கையிலுமே குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் தான் இவர். அந்த வகையில மேஷ ராசிக்காரர்களுக்கு இவரால எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது?
சொல்ல போனா இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ரவுண்ட சுத்தி வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகுதுங்க. அப்படி முப்பது ஆண்டுகள் கடந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் மேஷ ராசிக்கு கொடுக்க போறாரா கெடுக்க போறாரா? நவகிரகங்களே மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம்னாக்க இவர்தான். இவர் பேரை கேட்டாலே நமக்கு எல்லாருக்கும் பயம்தான் வரும். ஏன்னா சாரோட அடி அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் இவரு கொடுக்கக்கூடிய சங்கடங்கள் அப்படிப்பட்டது. இந்த சனி பகவானோட பெயர்ச்சிங்கிறது மேஷ ராசிக்கு ஏழரை சனியா தொடங்குதுங்க. பயப்படாதீங்க, நான் பின்னாடி தெளிவா சொல்றேன் ஏன் நீங்க பயப்படக்கூடாது இந்த பெயர்ச்சியை கண்டுன்னு நான் தெளிவா சொல்றேன். அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் மீன ராசிக்கு வந்தார் இல்லையா, அந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு ரிஷப ராசியை மூன்றாம் பார்வையாகும், கன்னி ராசியை ஏழாம் பார்வையாகும், தனுசு ராசி பத்தாம் பார்வையாகவும் பாக்குறார். இதை பேஸ் பண்ணி தான் ஒரு சிலருக்கு நல்லதையும் ஒரு சிலருக்கு ஒரு மிக சிறந்த பாடத்தையும் கத்துக் கொடுக்க போறார். அதுல முதல்ல இருக்கிறவங்க தான் இந்த மேஷ ராசிக்காரங்க. ஏன்னா ஏழரை சனி தொடங்குது இல்லையா, பாடம் சொல்லி கொடுக்குற அப்படின்னாக்கா அடிதான் விழுகுன்னு பயம் வேணாம், அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வரியில சொன்னா இந்த சனி பகவானுடைய மாற்றம்ங்கிறது பழைய பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அலைச்சலே இருந்தாலும் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய வகையில தான் இருக்கும். செலவே இருந்தாலும் இது உங்களுக்கு சுப செலவுல தான் இருக்க போகுது. இப்ப சொல்லுங்க என்னங்க உங்களுக்கு பாதிப்பு? அதாவது ஏழரை சனி தொடக்கம் தான், ஆனா விரைய சனியா தொடக்கமாகுது. அதாவது சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்குங்க திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, அதாவது ரெண்டரை வருஷத்துக்கு விரைய சனியா தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுறாரு. அதாவது ஸ்கூல்ல காலேஜஸ்லாம் நம்மளுடைய பேப்பரை திருத்தத்துக்கு எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற மாதிரி தான் அவர் வந்து ஒரு சில விஷயங்களை நமக்குடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்க போறார். ஆனா பயம் வேணாங்க, நல்ல பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்க போறார். அதாவது சனீஸ்வர பகவான் பேரு அப்படின்னாவே நம்மள வந்து கெடுக்கதான் போறாருங்கிறத மறந்துருங்க. சனீஸ்வர பகவான் நமக்கு விரைய சனியாக ஏழரை சனியா ஸ்டார்ட் ஆனாலே நமக்கு கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவர் இப்போதைக்கு உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல போயிட்டு மறைஞ்சிடறாரு. இதனால இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இனி வேகமா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி ஏழரை சனி தொடங்குதே அப்படின்னு பதற வேணாம். தற்சமயம் விரைய வீட்டுல வந்து அமரக்கூடிய இந்த சனி பகவான் நிச்சயமா உங்களுக்கு வந்து யோகமான பலன்களை கொடுப்பார். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளையுடைய விருப்பங்களை வந்துட்டு நிறைவேற்றி வைப்பீங்க, அது கேட்டு செஞ்சு கொடுப்பீங்க.
திருமணம், சீமந்தம், காது குத்து இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள்லாம் வீட்டுல நடக்க போகுதுங்க. அது அதிகமா. அதே மாதிரி ஆன்மீகவாதிகள், மகான்கள், சித்தர்கள் இவங்களுடைய ஆசி கிட்டும். அப்போ மேஷ ராசிக்காரங்க நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏழரை சனியா நீங்க அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்ற வேண்டிய நேரத்துல நான் இப்படி ஒரு பலனை சொன்னா நீங்க வந்து என்ன நினைக்கணும்? அப்போ சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம கரெக்டா இருந்துட்டா நமக்கு வரக்கூடிய பலன்கள் நல்லதாதான் இருக்குங்கிறத உணர்த்தி வச்சுட்டாரு. இப்ப சொல்லுங்க, இனி இவரை பார்த்து நீங்க பயப்படணுமா? அதே மாதிரி இவருடைய பார்வைங்கிறது உங்களுக்கு ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால வட்டிக்கு நீங்க கடன் வாங்கியிருந்தா கூட சரி, அதுல ஒரு பகுதியை வந்து கட்டி முடிச்சிருவீங்க. அப்போ பண வரவை கொடுக்கிறாரு. அதே மாதிரி உடன்பிறப்புகளால உங்களுக்கு ஆதாயம் இருக்கு. சோ குடும்பத்துல உறவுகள் வகையிலையும் உங்களுக்கு சாதகம் தான். அதே மாதிரி மறைமுக எதிரிகளை வந்துட்டு உங்களுக்கு காட்டி கொடுத்துருவாரு. அவங்கள இனம் கண்டு அவங்கள வந்து விலக்கி வைப்பீங்க, இல்ல ஒழிச்சு கட்டிடுவீங்க. இப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு உங்க வாழ்க்கை நிலைங்கிறது டிரான்ஸ்பரண்டா இருக்கு, அப்புறம் வெளிப்படைத்தன்மையா இருக்குன்னு பாத்துக்கோங்க. உங்களுக்கே தெரியாம இருந்த சில சூழ்ச்சிகளை, சில முடிச்சுகளை வந்துட்டு உங்களுக்கு காட்டி கொடுக்குறாரு. ஓகேங்களா? அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது. ஏன்னா இவர் நீதிமான் இல்லையா, இவரால உங்களுக்கு எப்படி நீதி கிடைக்காம போகும்? அதே மாதிரி தாய் வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். சொத்து பிரச்சனை ஓவர். இதையும் தாண்டி உங்களுடைய இரண்டாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கறதுனால பணப்புழக்கம் திருப்திகரமா இருக்க போகுது. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. ஆனா ஒரு விஷயத்த வந்துட்டு நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணணும். வீண் பேச்சு குறைச்சிக்கணும். செயல்பாடுகள்ல மட்டுமே திட்டமிட்டு வேலை பார்க்கணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லைங்க. இருந்தாலும் பார்வை கோளாறு சம்மந்தமா சின்னதா ஒரு பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி ஏதாவது கண் பிரச்சனை இருந்ததுன்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயருதுங்க. இத்தனை நாள் உங்களை யாரும் மதிக்கலையேன்னு வருத்தப்படுறீங்களா? இனிலாம் நீங்க ஒதுங்கி போனாலும் சரி, உங்களுக்கு மரியாதை வரும், மதிப்பு வரும், தேடி வந்து உங்களுக்கு ராஜ மரியாதை கொடுப்பாங்க. அடுத்த சனி பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுடைய ராசியில ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கறதுனால தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. பாதிப்பு இருக்காது, பயம் வேணாம். அடுத்தான் உங்களுடைய ராசியிலே சனி பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம்னு பார்த்தோம்னாக்க உங்களுடைய யோகாதிபதியான குரு பகவான் பூரட்டாதி சாரத்துல இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், இதுக்கப்புறம் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சஞ்சாரம் பண்ண போறாரு. இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கும். வேலையே இல்லைங்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்க, இதை தாண்டி ஒரு நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். பணவரவு அதிகமாகும். பெரிய பதவிகள் தேடி வரும். திருமண தடைகள் நீங்கும்.
அதை அடுத்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், அடுத்து இருபது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், இது தாண்டி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுடைய பாதகாதிபதி சனீஸ்வர பகவான் உங்களுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியில போறதுனால எதிர்ப்புகள் அகலும். ஆனா ஒரு விஷயத்த இந்த நேரத்துல மேஷம் வந்து செய்யக்கூடாது. என்னன்னா யாருக்குமே ஜாமீன் போடக்கூடாது. இப்ப எப்பன்னு கிடையாது. ஆஹ் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, மேஷம்ங்கிறவங்க நம்ம முன்னாடி சொன்னதா எல்லாரும் ஈஸியா நம்பிடுறீங்க. அதை வந்து எல்லாரும் பயன்படுத்தி உங்களை ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்ட விட்டு போயிடுறாங்க. சோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்திலயாவது யாருக்கும் ஜாமீன் போடாம இருங்க. அதே மாதிரி அரசு காரியங்கள்ல கொஞ்சம் தாமதம் ஏற்படும், சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்போ கவனமா இருங்க. அடுத்த பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதே மாதிரி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுடைய தைரியத்துக்கும் அலைச்சலுக்கும் சொந்தக்காரனான புதன் பகவானுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்துல சனீஸ்வர பகவான் போறதுனால உங்களுடைய மனைவிக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி பூமி சேர்க்கை உண்டாகும். குறிப்பா மேஷ ராசியில இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. அடகு வச்ச நகை நட்டை கூட இப்ப வந்து மீட்டெடுப்பீங்க. இது வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். ஆரோக்கியத்துல மட்டும் எப்பவுமே அக்கறை வச்சுக்கோங்க. இதுவே கன்னி பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய காதல்ல உண்மையான ஆழத்தை இப்ப தெரிஞ்சுக்க போறீங்க. இதே மாணவ மாணவிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா அதிகம் உழைத்து தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க. நேரத்தை வீணடிக்காம படிப்புல கவனம் செலுத்துங்க. இது வியாபாரம் பண்ற சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா சந்தை நிலவரத்தை அறிஞ்சு முதலீடு பண்ணுங்க. போட்டிகளை மீறி நல்லாவே சம்பாதிப்பீங்க. ஆனா எந்த நேரத்துலயுமே யாரையும் நம்பி உங்களோட பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. அதே மாதிரி மருந்து வியாபாரம், கமிஷனு, மர வியாபாரம் இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்குதுங்க. இது கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னாக்கா பங்குதாரர்கள் கிட்ட அப்பப்ப கொஞ்சம் மோதல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல என்ன பண்ணணும், கொஞ்சம் நெளிவு சுழிவு தெரிஞ்சு கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, சூழ்ச்சிகளை முறியடிச்சு வெற்றி பெற போறீங்க. வேலை சுமை அதிகமானாலையும் அதற்கேற்ற உயர்வும் இருக்கும். சொல்லப்போனா இந்த நேரத்துல தாங்க நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்க இருக்கையை தேடி வரப்போகுது அதிர்ஷ்டம். அதே மாதிரி கூட வேலை பார்க்கறவங்கிட்ட உங்களுக்கு இருந்த சலசலப்பு கொஞ்சம் அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யார்கிட்டயுமே வந்துட்டு கொஞ்சம் அளவாவே வச்சுக்கோங்க. இதே மேஷ ராசி கணினி துறையில வேலை பாக்குறீங்க, ஐடியில இருக்கீங்க, இல்ல ஏதாவது ஒரு கணினி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இதனால வரைக்கும் தடைப்பட்டுட்டே இருந்துச்சு, போராடி போராடி பாத்தீங்க இல்லையா, இனி போராட்டம் இல்லாம ஈஸியா கிடைக்கும்.
இப்ப குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு பாயிண்ட் நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. சனீஸ்வர பகவானால நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், இது எல்லாமே இதுல வந்துரும். சரிங்களா? மொத விஷயங்க, மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? இதுல வந்து வீண் பதட்டம் தேவையில்லை. உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இவர் மறையறதுனால பல காரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் நீங்க தான் செய்யும். உங்களுடைய மனசுல இருந்த அவநம்பிக்கை, மனசோர்வு எல்லாமே இப்ப நீங்க போகுது. அடுத்து ரெண்டாவது விஷயம், இது வரைக்கும் உங்களுடைய ராசியின் மீது இருந்த சனி பகவானுடைய பார்வைங்கிறது விலக போகுது. மாறுபட்ட சிந்தனைகளால, அணுகுமுறைகளால எல்லா காரியங்களுமே இப்ப வந்து சாதிச்சுக்க போறீங்க. பல பிரச்சனைகள் எல்லாமே ஈஸியா இப்ப வந்து முடிவு வரப்போகுது. அடுத்து மூன்றாவது விஷயம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விரைய சனியாக பலன் தர போறார். அதனால செலவுகள் அதிகமாகுமே அப்படின்னு பயம் வேணாம். செலவுகள் அனைத்துமே சுப செலவுகளாக தான் உங்களுக்கு அமையும். கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி செலவுகள் செலவுகள் தான். ஆனா அது என்னது, சந்தோஷம் தரக்கூடிய சுப செலவுகள் இல்லையா? அப்படிதான். அதனால கவலை வேணாம். அதே மாதிரி நீங்க சொந்த வீடு கட்டுறது, பழைய வீட்டை பராமரிக்கிறது, சேமிக்கிறது, இந்த மாதிரி வகையிலையும் செலவுகளை திட்டமிட்டுக்கோங்க. இது உங்களுடைய சாமர்த்தியம். அடுத்து நான்காவது, குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா தாம்பத்தியம் இனிமையா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பனிப்போர் இருந்துச்சு இல்லையா, அது வந்து நீங்க போகுது, அந்யூன்யமா இருக்க போறீங்க. அடுத்து ஐந்தாவது விஷயம், ஏழரை சனி காலமா இருந்தாலும் உடல் உழைப்பு அலைச்சல் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். அதே நேரத்துல சுயஜாதகம் பலம் பெற்று இருக்கிறதுனால உழைப்பால உன்னதத்தையும் அடைய போறீங்க. அடுத்த ஆறாவது விஷயம், இந்த ராசியை சேர்ந்த மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா படிப்புல கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியம். சோம்பலை விட்டுட்டு பாடத்தை வந்து அப்பவே படிச்சுக்கோங்க. இல்ல நம்ம அப்புறம் படிச்சுக்கலாம், இப்புறம் படிச்சுக்கலாம், இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி தள்ளி போடுற வேலையே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கவனமா படிச்சிட்டீங்க அப்படின்னாக்க மதிப்பெண்களை நீங்க அதிகமா பெற முடியும். அடுத்து ஏழாவது, உத்தியோகத்துல உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையே அப்படின்னு ஆதங்கம் இருந்தாலும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இவரோட பேர் என்ன, மந்தன் அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? இவரை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி காலத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை சற்று தாமதப்படுத்தி கொடுப்பாரே தவிர்த்து அதை வந்து நிறுத்த மாட்டார். தாமதம் ஆனாலும் உங்க உழைப்புக்கேற்ற உயர்வு கட்டாயம் உண்டு, பயம் வேணாம். அதே மாதிரி எட்டாவது விஷயம், மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சனி பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த மூணு இடத்தையுமே அவர் பார்க்கறதுனால ஓரளவு எல்லாமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும், பயம் வேணாம். குறிப்பா ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால பணப்புழக்கம் அப்படின்னு திருப்திகரமா தான் இருக்கும். சோ பண விஷயத்துல உங்களை வந்து யாராலையும் வீழ்த்த முடியாது. அதே மாதிரி யாருக்குமே வாக்குறுதி கொடுக்காதீங்க, பேச்சுகள்லுமே கவனம் தேவை. அடுத்து ஒன்பதாவது விஷயம், சனி பகவானை பொறுத்தவரைக்கும் மீன ராசியில அமர்ந்து ஒரு ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால வட்டிக்கு கடன் வாங்கி கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதை வந்துட்டு அடைக்கிறதுக்கான பண உதவி உண்டு. அதே நேரத்துல உடன்பிறப்புகள் வழியில குறிப்பா மூத்த சகோதரர் வகையில உதவிகள் கிடைக்கும். தாய் வழி சொத்து உங்களை வந்து சேரும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அடுத்து பத்தாவது விஷயம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில ஒன்பதாம் வீட்டை பார்க்கறதுனால தந்தையோட ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைகள் இருக்கும், அசதி வந்து நீங்கும், சிக்கனம் ரொம்ப அவசியம். அடுத்து பதினோராவது விஷயம், இந்த ராசியை சேர்ந்த ஒரு நடுத்தர வயதுல இருக்கவங்க, குறிப்பா பெண்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஆரோக்கியத்துல எப்பவுமே கவனம் தேவை. அதுவே திருமண வயதுல இருக்கவங்களுக்கு நல்லபடியா வரன் அமையுங்க. இத்தனை நாளா அமையாத திருமண வரன் கூட இப்ப கூடி வரும். புரியுதுங்களா? சோ சாதகம் தான். அதே மாதிரி பன்னிரெண்டாவது விஷயம், நட்சத்திரத்தை படி பார்த்தோம்னா இந்த ராசியை சேர்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அலைச்சல் இருக்கும், அதுக்கு பின்னாடி நல்ல பலனும் கிடைக்கும். இதே பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்த கார்த்திகை நட்சத்திரம், உங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கஷ்டம் கொடுத்து பின்னாடி எல்லாத்தையும் நல்லதா மாத்தி கொடுத்துருவாரு. அடுத்து பதிமூணாவது விஷயம், வியாபாரத்துக்காக நீங்க கடன் வாங்கியிருந்தா அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழியை பாருங்க. கடன் வாங்கி புதுசா முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் சுத்தமா தவிர்க்கணும். அதுவே சட்டுன்னு இப்ப செய்யக்கூடிய தொழிலை மாத்திட்டு வேற ஒரு வியாபாரத்துல இறங்குறது கூடவே கூடாது. அதே மாதிரி பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கிட்ட கனிவா நடந்துக்கோங்க, அதுதான் உங்க வியாபாரத்துக்கு விருத்தியை கொடுக்கும். அடுத்து பதினாலாவது விஷயம், உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை பளும் பொறுப்புகளும் அதிகமாகும் காலம். இதனால கவனச்சிதறல் இல்லாம வேலை பார்க்கணும். அதே மாதிரி அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வீண் விமர்சனங்களை தவிர்த்துடுங்க. யார் என்ன பேசினாலும் சரி, நீங்க உண்டு உங்க வேலை உண்டு. அடுத்த கடைசி பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், பதினைந்தாவது பாயிண்ட் என்னன்னா, இப்போ வரைக்கும் சொன்ன பதினாலு பாயிண்ட்ல உங்களுக்கு திருப்தி இல்லைனாலே கொஞ்சம் பொறுத்துட்டு சமாளிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா மே மாதம் நடக்கூடிய குரு பெயர்ச்சி இப்போ சொன்ன சின்ன சின்ன இரக்கத்தை கூட ஏற்றமாக மாத்தி கொடுப்பார் குரு பகவான். ஒட்டுமொத்தமா சனி பகவானோட பெயர்ச்சினால உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பை அப்படியே பாதுகாத்து நிற்பார், அரண் போட்ட மாதிரி. புரியுதுங்களா? சோ குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? குரு பகவானுடைய பார்வைங்கிறது சனி பகவானுடைய பார்வையினால இருக்கக்கூடிய தீமைகளை விலக்கி வைக்குது. சிலர்லாம் இந்த நேரத்துல சொந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் பெற போறீங்க. என்ன கனவா வேணா இருக்கட்டும், அது மே மாதத்துக்கு அப்புறமா மேஷ ராசிக்கு கட்டாயம் நிறைவேறும். சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள்ல இருந்தே மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிங்கிறது மோஸ்ட்லி சாதகமா தான் இருக்கு. பாதகமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டு தான், அதையுமே நீங்க சரி செஞ்சிடலாம். சரிங்களா? இருந்தாலும் ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுமா, அதையும் நான் கொஞ்சம் சரி செஞ்சுக்கிறேன். முதல் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. சனீஸ்வர பகவானுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காதவர் யாருங்க? விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான். உங்களால முடிஞ்சதுனாக்கா பிள்ளையார் பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து, அது குறிப்பா சதுர்த்தி நாள்ல போயிட்டு நீங்க அவருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும், செல்வ செழிப்பு மேலோங்கும், எந்த ஒரு கஷ்டமும் உங்களை வந்து நெருங்காம காத்தருள்வார். அது மட்டும் இல்லைங்க, அனுதினமும் விநாயகர் பெருமானுடைய அகவலை படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களை வந்து சேரும். இப்ப இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. ஏழரை சனி அப்படிங்கிறதாலே பொதுவாகவே மேஷ ராசிகளுக்கு பயம் இருக்கும், எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கும். இது எல்லாமே ஒழியணும் அப்படின்னா காக்கும் தெய்வமான கால பைரவரை வழிபாடு செய்ய எல்லா வகைகளிலுமே மேன்மை உண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்ய உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். அதையும் தாண்டி எதையும் எதிர்க்கக்கூடிய சக்தி கிடைக்கும். அதே மாதிரி உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஆஞ்சநேய பெருமானுக்கு ஸ்ரீராம ஜெயம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஆயிரத்தி எட்டு முறை எழுதி பூ மாலை மாதிரி தொடுத்து அவருக்கு சாற்றி வழிபாடு செய்ய நீங்க கேட்டதை கொடுப்பாருங்க. நீங்க நினைக்கிறத சாதிக்க வைப்பார். அதே மாதிரி மூன்றாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனதுல இருந்து திருக்கொள்ளிக்காடு ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயத்துல பொங்கு சனீஸ்வரராக அருள்பாலிக்கக்கூடிய நம்ம சனீஸ்வர பகவான குடும்பத்தோட போயிட்டு ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குடும்பத்துடைய ஒற்றுமை பலப்படும். குடும்பத்துல அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். இது மட்டும் இல்லாம சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க அந்த சனீஸ்வர பகவான் அருளிடுவார். நல்லதே நடக்குங்க. வாழ்த்துக்கள். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுங்க. சனீஸ்வர பகவான் சந்தோஷப்படுவார்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காம நம்மளுடைய முருகன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்முடைய வீடியோ பதிவு உடனடியாக உங்களை வந்து சேருங்க. மேலும் ஏதாவது ஆன்மீக தகவல் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.